எம்மா, நம்ம வீட்டுக்கு அலையா விருந்தாளியா யாரோ வந்தாங்கன்னு கேள்விப்பட்டேன். எங்களையும் கூப்பிடுறது தானே, நாங்களும் எங்க பங்குக்கு நாலு முத்து முத்திருப்போம்.
அதானே எங்களையும் கூப்பிட்டுருக்க வேண்டியதானே அத்தை?
அட ஏண்டி நீங்க வேற, ஏற்கனவே உங்க அப்பாங்க சேர்ந்து அடிச்சதுலயே அந்தாலும் என்ன நிலைமை ஆயிருப்பான்னு தெரியல. ஹாஸ்பிட்டலுக்கு வேற அனுப்பி விட்டுருக்காங்க. எந்த நிலைமையில இருக்கிறானோ அவன், எந்த நிலைமையில வேணாலும் இருந்துட்டு போட்டோம். வார வாரம் வந்து உத வாங்கிட்டு போறாம்மா அவன். அதை சொல்லு நீ வேற. இன்னைக்கு அப்படியே லேடிஸ் மாதிரியே பேசினாண்டி. ஆனா குரல் கொஞ்சம் கண்டுபிடிக்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனாலும் அவன் அதை அப்படியே மெயின்டைன் பண்ணி பேசிக்கிட்டே இருந்தான். ஆண்டி ஆண்டின்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். எனக்கும் பாருக்கும் நிறைய டவுட் வந்தது. ஆனாலும் சரி எதுக்கு வம்பு, சே ஃபாத்திமாவோட தங்கச்சின்னு தானே அப்படின்னு சொல்லிட்டு நாங்க பேசிக்கிட்டு இருந்தோம்.
அத்தை, ராகுல் காயத்ரிக்கும் கல்யாணம் முடிகிற வரைக்கும் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் அத்தை. இனிமேல் யாரா இருந்தாலும் வெளில விட்டுறாதீங்க. யாரா இருந்தாலும் வெளியவே நிக்க வச்சு பேசி அமுச்சு விட்ருங்க.
சரிடி சரிடி, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நீங்க ரெண்டு பேரும் போய் ரெடி ஆகுங்க, சங்கீத் வேற ஸ்டார்ட் பண்ணணும். ஏமோ சங்கீத்து சங்கீத்துன்னு சொல்றியே, அந்த சங்கீத்துல இங்க எங்களால பாட்டெல்லாம் போட்டு ஆட முடியாது, காப்பிரைட் போட்டுருவாங்க. வாயில வேணா வடை சுடலாம். <laughs> அந்த விஷயம் வேற இருக்கா? சரி சரி, பாட்டு போட்டியே வச்சிடலாம். அப்ப ஆளுக்கு வாயில வந்ததெல்லாம் பாடி விடுங்க என்ன. ஆனா என்ன, கல்யாண வீடு சும்மா களை கட்டணும் அவ்வளவுதான். எல்லாரையும் உட்கார வச்சு ஜாலியா பாட்டு பாடுங்க. டீம் டீமா பாட்டு பாடி என்ஜாய் பண்ணலாம். இப்ப சொன்னியே இது தூளு. சரி சரி, போய் ரெடி ஆகுங்க. காயத்ரி கூடவே இருங்கடி, அவளை விட்டு எங்கேயும் வெளியே வராதீங்க, புரியுதா?
அத்தை, அவளை தனியெல்லாம் விட்டுட்டு வரல. பிரியாவும் அர்ச்சனா அக்காவும் கூடவே இருக்கிறாங்க. அவளை தனியாராக விடவே இல்லை அத்தை. பாதுகாப்புக்கு எப்பவுமே கூட இருந்துகிட்டே தான் இருக்கும்.
நல்லதுமா, சீக்கிரமா போய் ரெடி ஆகுங்க. சரி மாதாஜி. அக்கா சூப்பரா இருக்குல்ல? ஆமா ஆமா, ஜாலியா இருக்கு. சில குட்டிங்களா நல்லா அம்சமா ரெடி ஆயிருக்கிறீங்க. ஏன் நீங்க என்ன பண்ணுங்கன்னா நல்லா பாட்டு பாடி ஃபுல் வைப் பண்ணுங்க. நல்லா டான்ஸ் ஆடி இன்னைக்கு ஜாலியா இருக்கணும். கல்யாண வீடு சும்மா களை கட்டணும், அந்த மாதிரி அதிர விடணும் எல்லாரையும், புரியுதா?
கண்டிப்பாம்மா கண்டிப்பாம்மா, பிச்சு உதறிடுவோம்ல.
வாயில தான் பிச்சு உதறணும். என்ன வேணாலும் பண்ணுங்க, ஆனா ஜாலியா இருங்க, அவ்வளவுதான். அதெல்லாம் நாங்க வேற லெவல்ல ஃபன் பண்ணுவோம் பாட்டியே. சூப்பர் கண்ணா. சரி அப்ப ஆரம்பிச்சிருங்க, நான் போய் என் டீமோட ஜாயின் பண்ணிக்கிறேன்.
ஆனா நல்லா பண்றாங்க அம்மா.
டேய், அத்தை வேற லெவல் பண்ணிட்டு இருக்காங்க.
அதுதானடி செல்லம் நானும் சொன்னேன். டேய் அடங்கு, பசங்களா இருக்குது. சரி, இப்போ யாரு ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறா? மாப்பிள்ளை சைடா பொண்ணு சைடா? எதை ஆரம்பிக்கணும் நந்தினி? சோறு சாப்பிடுறது சந்தோஷ்.
ஐயா என்ன நீங்க இப்படி பேசி கிடக்குறீங்க? நல்லா பாட்டு பாடி ஜாலியா இருக்கலாம்னு பார்த்தா நீங்க வாயிலே வடை சுட்டுனீங்களா?
புடிச்சிட்டான்ல பாயிண்ட தம்பி. டே தம்பி, நீயே ஆரம்பிடா. டே அஸ்வினே, கதிரே, ஏதாவது சூப்பரா பாட்டு பாடி ஆரம்பிக்கடா.
கதிரே என்னடா பாட்டு பாட போற? வேற என்ன பாட்டு? நம்ம தலைவிங்களோட பாட்டு பாடலாம். சரி சரி, அப்ப நான் தமன்னாக்கா பாட்டு பாடுறேன். சரி சரி சித்தியே, எல்லாரும் கேட்டுக்கோங்க. நாங்க ஃபர்ஸ்ட் எங்க தலைவிங்க பாட்டை பாட போறோம். நான் தமன்னாக்கா பாட்டை பாடுவேன், இவன் த்ரிஷாக்கா பாட்டை பாடுவான்.
சரிடா சரிடா, ஆரம்பிங்க.
அடடா மழைடா அட மழைடா, அழகா சிரிச்சா புயல் மழைடா, மாறி மாறி மழை அடிக்குது, மழையில நனைஞ்சா எங்க அம்மா அடிக்குது.
ஏய் என்னத்துக்கு சிரிக்கிறீங்க? தலைவன் எவ்வளவு அழகா பாடுறான், சொந்தமா லிரிக்ஸை போட்டு பாடுறான். என்னடா சிரிக்குதுங்க பாரு இதுங்க. டேய் கதிரியா, இப்ப நீ எடுத்து விட்றா.
அதானே கதிரா நீ பாடுறா. ஆஹா, இப்ப நாம பாடக்கூடாது, அவங்க தான் பாடணும். அண்ணா நீ இன்னத்துல கடைசியா விட்டியோ அதுல அவங்க பாடணும், இல்லைன்னா அவங்க அவுட்டு. டேய் நீ பாடினது ஒரு பாட்டாடா? ஐயோ கடவுளே, இவன் கடைசியில எதுல விட்டான்னு கூட தெரியலையே. அடிக்குது பழக்குதுன்னு பாடினான், தூளை தான் கடைசியில முடிச்சான். தூள இருந்து ஆரம்பிங்க யாராவது.
தாத்தா தீ தீ தூ தூன்னு எதுல வேணாலும் பாடலாம், எதுலயாவது ஒன்று பாடுங்கடி.
டக்குன்னு யோசனை வர மாட்டேங்குதே. தீ பிடிக்க தீ பிடிக்காச்சு, அந்த பாட்டெலாம் பாட்டக்கூடாது. என்ன பாட்டு பாடலாம்? தில்லானா தில்லானா நான் தித்திக்கின்ற தேனா நெஞ்சுக்குள் தில்லானா. ஐயோ லிரிக்ஸ் தெரியலையே. டேய் ராகுல், அங்க பாத்தியா லிரிக்ஸே தெரியல பாடுறதுக்கு வந்து உக்காந்துருக்குறாங்க. அஸ்வினே பரவாயில்லடா. அதானே, அவனாவது 2-3 லைன் கரெக்டா பண்ணா. ஏ உங்களுக்கு பாயிண்ட் கிடையாது, இப்போ நாங்க தான் ஜெயிச்சோம்.
அதெல்லாம் ஒத்துக்க முடியாது. ஆக மொத்தத்தில் அவ பாடினால நாளை எதனாவது ஆரம்பிங்க.
சரிடி செல்லம், நீ சொன்னா கரெக்டு தான். நாளையா? ஏ என்னத்த பாடுறது? நான் ஒரு நிமிஷம் டைம் கொடுங்க. 1000 பாட்டு இருக்குது, ஆனா ஒரு பாட்டு கூட கரெக்டா ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குதே. நாளை என்ன பாட்டு பாடலாம் மச்சான், என்ன பாட்டு பாடலாம் மச்சான்? அதான் மச்சான் எனக்கும் புரியல.
டைம் போகுது. Tick tick 1, tick tick 2, tick tick 3.
ஏன் யோசிக்க ஆரம்பிச்சு அரை நிமிஷம் கூட ஆகல, அதுக்குள்ள நீ என்னடி டிக்கி டிக்கி நீட்டு இருக்க? நீ தானே? நானா நீ எது வேணாலும் சொல்லல. நீ தானே எந்தன் பொன் வசந்தம், புது ராஜ வாழ்க்கை நாளையும் சொந்தம். அடியே காயத்ரி, நீதானே எந்தன் பொன் வசந்தம். இம்முல முடிச்சிருக்க, இம்முல பாடுங்கடியே.
ஏய் இம்பள முடிச்சிருக்காண்டி. அப்போ மாவரிசை எதுல வேணாலும் பாடலாம். மேகம் கருக்குதே, பப்பு சிக்கு பப்பு சிக், மின்னல் சிரிக்குது,
பப்பு சிக்கு பப்பு சிக்.
பப்பு சிக்கு பப்பு சிக்.
சாரல் அடிக்குது, பப்பு சிக்கு பப்பு சிக், இதயம் பறக்குது. ஏ தூள பாடுங்க.
டேய் ரொம்ப மட்டமா பாடுறாங்கடா பொண்ணுங்க சைடு. தூள எதிர பாடுறா. சீக்கிரம் சீக்கிரம் பாடுங்க. தங்கத்தாமரை மகளே வாருகே, தத்தித்தாவது மனதே வாழகே. காயத்ரி.
மாமா என்ன மாமா நீங்க எல்லா பாட்டுலயும் காயத்ரி காயத்ரின்னு சேர்த்துக்கிறீங்க, அதெல்லாம் வருமா என்ன? அசிங்கப்பட்டா மாப்பிள்ள.
ஏய் கதிரா, அப்படிலாம் இல்லடா. மாமா அத்தைய கல்யாணம் பண்ண போறல, அதான் எல்லா பாட்டிலையும் அவ பேரை சேர்த்துக்கிறேன்.
ஓஹோ சரிதான்.
சரி சரி, இப்போ என்ன காலை முடிச்சிருக்க அவ்வளோதானே? ஏ காலை எதனா பாடுங்கடி.
கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு, அவன் கண்ணு ரெண்டும் என்ன மயக்கம் 1000 வாட்ஸ் பவரு. கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு. ரூல படுங்கடா.
ருக்கே ருக்கு ருக்கே அரே பாபா ருக்கே ஓ my Janu தில் மேரா ருக்கு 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 ருக்கு. கூல பாடுங்கடி. குயில பிடிச்சி கூண்டில் அடிச்சு கூவ சொல்லுகிற உலகம், மயில பிடிச்சி காலை ஓடிச்சி ஆட சொல்லுற உலகம். அது எப்படி பாடுமையா, அது எப்படி ஆடுமையா? ஓ ஓ ஓ ஓ ஓலை பாடுறா. கடவுளே கொடுமை மச்சான். தயவு செஞ்சு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நந்தினியை பாட சொல்லி மட்டும் கேட்டுறாத, கொடுமையா பாடுறா. சொன்னோன்னு வெய்யி சண்டைக்கு வருவா.
சரி சரி சீக்கிரம் ஓலை பாடுங்க.
ஓமா ஹசியா ஓ ஹயா ஓ ஹயா ஈய ஹியா.
டேய் லூசு, சரி ஏதாவது பாட்டு பாடு.
அழகா சிரிக்கிறேடி, அதுக்காக தான் பாடினேன். இரு நான் ஓலை பாடுறேன். டேய் ராகுலே, பேசாம அவ பக்கத்துலயே போய் உக்காந்துடுறா. ஏன் ப்ரோ? பின்ன நீ பொண்ணுங்களுக்கு சாதகமா இல்லப்பா பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு ஒரு விஷயத்தையும்.
ஆமா மாமா, அப்புறம் உன்னை டிஸ்குவாலிஃபை நாங்களே பண்ணிடுவோம்.
அவ்வளவுதானே? இப்ப பாரு நான் பாடுறேன். ஒட்டகத்தை கட்டிக்கோ, சிவத்துல போய் முட்டிக்கோ, ரத்தம் வந்தா என்ன கேட்காத. டடடன் டைங். என்ன சிரிக்கிறீங்க? பாடுங்க.
அடே லூசு, இது ஒரிஜினல் பாட்டு இல்லடா பைத்தியமே. சீப்ப அவுட்டு நீங்க. ஏய் எங்களுக்கு ஒரு பாயிண்ட் இப்ப.
ஐயோ ஆமால, ஐயோ கடவுளே, இந்த சின்ன பசங்க சொல்லி கொடுக்குற பாட்டெல்லாம் பாடினாலே இப்படிதான் பாவம். ஆனா சாரிண்ணா, போடா லூசு. சரி சரி, அதான் அவுட் ஆயிட்டீங்கல்ல, இப்போ நாங்களே ஸ்டார்ட் பண்றோம்.
நானே ஸ்டார்ட் பண்றேன். நெஞ்சுக்குள்ள நீ மின்னல் அடிப்ப, கண்ணுக்குள்ள நீ கதை படிப்ப, குண்டு குழிவோ சிரிப்பால கண்டபடி நீ சொக்க வைக்கிற. ரால பாடுறா.
டேய் ராகுலே பரவாயில்லடா, காயத்ரி ஓரளவுக்கு நல்லா பாடுறாடா.
ஏ சூப்பர் காயத்ரி, வேற லெவல்ல இருந்துச்சு பாட்டு.
Thank you thank you. Actually throat கொஞ்சம் கரகரன்னு இருக்கு, இல்லைன்னு வெய்யு அப்படியே ஏ சின்ன குயில் சித்ரா வாய்ஸ் வந்திருக்கும்.
சுபா, இந்த பாட்டுக்கே நான் மயங்கிட்டேனே. காயத்ரி, உனக்காக உங்க டீமுக்கு நான் ஒரு பாயிண்ட் விட்டு கொடுக்குறேன்.
விட்டு கொடுத்த பாயிண்ட் எல்லாம் எங்களுக்கு வேணாம். உனக்கு வக்கு இருந்தா ரால பாட்டு பாடி, இல்லைன்னா மூடிக்கிட்டு கிளம்பு.
ஐயோ மாப்பிள்ளை அசிங்கப்படுத்திட்டாங்களே, இப்ப டக்குன்னு பாடி ஆகணுமே. ஆ, ரோசா பூ சின்ன ரோசா பூ, உன் பேரு சொல்லு ரோசா பூ, அடுத்த லைனு தெரியலையே, எப்படி முடிக்க போறேன்னு புரியலையே. ஏழை பாடுங்க, ஏழை பாடுங்க.
இல்லை இல்லை, அவுட் அவுட்டு. லாஸ்ட் ரெண்டு லைன் அப்படியே தப்பு. என்ன யாரை ஏமாத்த பாக்குறீங்க? Out out. இப்போ நாங்கள் 2 பாயிண்ட்டு.
அப்படி போடுறிய, நாங்க ரெண்டு நீங்க பூஜ்ஜியம். இப்ப நான் பூல பாடுறேன். பூ பூக்கும் ஓசை அதை கேட்கத்தான் ஆசை, புல்வெறியும் ஓசை அதை கேட்கத்தான் ஆசை. சால பாடுங்க, சைல பாடுங்க, சூள பாடுங்க.
அவ்வளவுதானே? சரக்கு வச்சிருக்கேன், இறக்கி வச்சிருக்கேன், வறுத்து கோழி மிளகு போட்டு வறுத்து வச்சிருக்கேன். மச்சான் உண்மையிலே எல்லாம் இருக்குல்ல? அட யாரா நீ வேற, இருக்குடா.
அவ்வளோ வேகமாக பாடுறல்ல நீ, என்ன ஆர்வம் உனக்கு அந்த பாட்டில்? அப்புறமா கவனிச்சிக்கிறேன் இரு. நாளை தானே முடிச்ச, இரு.
ஐயோ
நீயா பேசியது என் அன்பே, நீயா பேசியது, தீயை வீசியது என் அன்பே, தீயை வீசியது. கண்களிலே உன் கண்களிலே புது காதல் நாடகம் ஏனடி. ஈல பாடுங்க.
என் மென்டல டீல தானே முடிச்சா? ஆனா நல்லா தாண்டி பாடின. டி தானே?
டீலனா டாடா டிடி இந்த மாதிரிலாம் பாடலாம்ல. ஐயோ எதுல பாடுறது? சந்தோஷமா சும்மாவே உட்காந்துக்கிற, எதனா யோசிய. ஏய் எனக்கு பாடலாம் தெரியாதுடா. ஆமா ஆமா, பாட்டை கேட்டே பழகினாங்க நாங்க, பாடுறதெல்லாம் ரொம்ப ரேர்.
ஐயா டைம் இல்ல டைம் இல்ல. Tick tick 1, tick tick 2.
அட யாரா இவ சும்மா சும்மா டிக்கி டிக்கி நிக்கிட்டு.
Tick tick 3, tick tick 4, tick tick 5. நீங்க அவுட்டு, நாங்க 3, நீங்க 0.
ஏய் என்னடி நானும் பார்த்துட்டு இருக்கிறேன், சும்மா டிக்கி டிக்கி நிக்கிட்டே. ஏ அதெல்லாம் கிடையாது, நாங்க பாடணும், எங்களுக்கு டைம் வேணும்.
ஏ அதெல்லாம் கிடையாது, கொடுத்த டைம்குள்ளே பாடணும், இல்லைன்னா அவுட்டு, அவ்வளோதான். நீங்கள் அவுட்டு, நீங்கள் இதுக்கு மேலே தோத்துக்கிட்டே இருக்கீங்க. ஏ தோத்தாங்கோவிலிங்க கூடலாம் விளையாட வானாண்டி, வாங்கடி நம்ம ஏந்து போய் பாட்டை போட்டு டான்ஸ் ஆடலாம்.
வானாண்டியே, நீ என் ஈகோவை உரசி பாக்குற.
அப்படி தாண்டா பண்ணுவேன், என்ன பண்ணுவ?
ஒன்றும் பண்ண மாட்டேன். ஆனா இப்ப நான் ஒரு பாட்டு பாடினா நீ அப்படியே தெரிச்சுக்கிட்டு ஓடுவ இங்கிருந்து.
ஏதோ ஏடா கூடமா பண்ண போறான்டி நந்தினி.
பண்ணட்டும் பண்ணட்டும், மாப்பிள்ளை மண்டியை பொழந்துடலாம்.
தோத்து போயிட்டா இப்படி தாண்டா பேச தோணும். சரி சரி பாடு பாடு, நீ என்ன பண்ணாலும் ஆணி அடிச்ச மாதிரி இதே சேர்ல தான் உட்காந்துருப்பேன், பாடு.
<laughs> இது ஆக்சுவலாக சாங் இல்லை, இது ஒரு கலவை. சரி கேளுங்க, பில்டப் கொடுத்துக்கிட்டே இருந்தால் நல்லா இருக்காது. இஞ்சி ஈடு பழகி, ஐயோ பார்த்துட்டான் பார்த்துட்டான் பார்த்துட்டான், இஞ்சி ஈடு பழகி, ஐயோ பார்த்துட்டான் பார்த்துட்டான் பார்த்துட்டான்.
வந்து நீ பாருடி எப்படி பண்றான்னு.
மணி, அவனை சும்மா விடக்கூடாது, எதையாவது ஒன்று இறக்கி விடு.
இதோ பாடுறேன் பாரு. கரப்பாம்பூச்சிய பாத்தீங்களா? அர்ச்சனா அக்கா வீட்டு பெட்ரூமுக்குள்ள. நந்தினி நீ அத பார்த்தாக்கா சொல்லு, தொடப்பு கடையில் அடிச்சு சாவடிக்கலாம், நம்ம ஆசையெல்லாம் தீர்த்துக்கலாம். கரப்பாம்பூச்சி பார்த்துக்கிட்டு இருக்குதே, தொடப்பு கடை எடுத்துட்டு வாடி. இப்பவே அடிச்சு நொறுக்கி மூக்க உடைச்சி பஞ்சராக்கி மூஞ்ச உடைப்போம், பஞ்சராக்கி மூஞ்ச உடைப்போம்.
கொக்க மொக்க அபயசங்க ஊதிட்டா ஓட வேண்டியதுதான்.
ஓடிட்டான்.
அவ்வளவுதான், நாம ஜெயிச்சிட்டோம்.
இதெல்லாம் ஒரு போட்டி, இதுல நீங்க ஜெயிச்சிருக்கீங்க. டே ஜானு வாடா, நம்ம ஒரிஜினல் பாட்டை போட்டு வைப்பு பண்ணலாம். சரி வாங்க பசங்களா, வாங்கடா போலாம்.
ஆக மொத்தத்துல தோத்துட்டீங்களே.
ஜாலியா இருந்துச்சுப்பா. அது எப்படிடி ஷில்பா உன்னால மட்டும் இவ்வளோ சாஃப்டா சப்பாத்தி செய்ய முடியுது? ரொம்ப சாஃப்டா இருக்குடி.
அதுக்குன்னு நான் எதுவும் ஸ்பெஷல் எல்லாம் பண்றது இல்லடி. நானும் எல்லார மாதிரி மாவை பிசைஞ்சு ஊற வச்சு அப்படியே அதுக்கப்புறம் சப்பாத்தி சுட்டுருவேன்.
ஊற வைப்பியா?
ஆமா பின்ன மாவை பிசைஞ்சதுமே சப்பாத்தி சுட்டுருவாங்க. மாவை பிசைஞ்சு ஒரு மணி நேரமாவது ஊற விடணும், அப்பதான் அது நல்லா இருக்கும். சப்பாத்தின்னு மட்டும் இல்ல, பரோட்டா செய்யறதா இருந்தாலும் அதே தான், பூரி செய்யறதா இருந்தாலும் அதே தான். பூரி அப்பதான் நல்லா உப்பி வரும், மாவு நல்லா ஊறணும், ஒரு மணி நேரமாவது ஊறணும்டி. இதே மைதாவில் பிசைஞ்சு வைக்கிறேன்னு ஒரு 2 மணி நேரமாவது ஊற வைக்கணும். அப்பதான் பரோட்டாவா இருந்தாலும் பூரியா இருந்தாலும் நல்லா புசு புசுன்னு சாஃப்டா வரும்.
ஏம்மா அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஊற வைக்கிற அளவுக்குலாம் எனக்கு பொறுமை கிடையாது. அட நானும் அப்படிதான், மாவை பிசைஞ்சதும் சப்பாத்தியை சுட்டு எடுத்துருவேன், அதை ஊரெல்லாம் வைக்க மாட்டேன். ஏதோ நான் மாவை பிசைஞ்சு வச்சுட்டு அதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வைப்பல, அதில் ஒரு 10 நிமிஷம் வேணா ஊறும். ஆனால் சப்பாத்தியெல்லாம் ஒரு பெருசாக சாப்பிட்டாலாம் வந்தது கிடையாது. சுட சுட சாப்பிடும்போது அதுவாக உள்ளே போயிடும். ஆனால் காஞ்சி போச்சுன்னு வெய்யே.
சொல்லிடியே, காஞ்சி போச்சுன்னா அப்படியே மரத்தையே அறுத்துடலாம் அந்த சப்பாத்தி வச்சு, அப்படி தானே ரொம்ப மாதிரி ஆயிடும்.
ஏன் இப்படி பேசுற?
வேற வேலை வெட்டி இல்லைல்ல அவருக்கு, அதான் அப்படி பேசுறாரு.
கோச்சிக்காதடி. ஏ ஷில்பா பாரு, மீனா உங்க மூணு பேர்கிட்ட ஒரு விஷயத்த சொல்றேன் பாரு. இவ எப்ப சப்பாத்தி செஞ்சாலும் உடனே எடுத்துட்டு வந்து என்ன கொடுத்து என்ன சாப்பிட சொல்லி உயிர் எடுப்பா. நான் இன்னைக்கு நான் ஒரு நாள் லேட்டா சாப்பிட்றேன்னு என்கிட்ட பயங்கரமா சண்டை போடுவா. இப்பதான் புரியுது அந்த விஷயம்லாம் எனக்கு. சுட சுட குத்ததுனால ஏதோ ஓரளவுக்கு என்னால சாப்பிட முடிஞ்சிருக்குது. கொஞ்சம் லேட் ஆச்சுன்னு வச்சுக்கியா அது அப்படியே பிளேடு மாதிரி இருக்கும். நான் அந்த குழம்புல எவ்வளவுதான் ஊற வச்சாலும் ஊறவே ஊறாது. அவ்வளவு மோசமா செய்வா சப்பாத்தியை தெரியுமா?
ஐயா சும்மா குறை சொல்ல தானே, அவ எவ்வளவு நாளா சமைப்பான்னு எங்களுக்கு நல்லா தெரியும்.
பாரு, சமையல் எல்லாம் நான் ஒன்றும் குறை சொல்லல, அந்த சப்பாத்தியை தான் சொல்றேன். இப்ப அதை பத்தி தானே பேசியிருந்தீங்க, அவளும் அதை பத்தி தானே பேசியிருந்தா. சப்பாத்தியை மட்டும்தான் நான் சொல்றேன், அது அவளுக்கு வரவே வராது, ரொம்ப மோசமா செய்வா. உன்னையே கேள அவகிட்ட, அவ செஞ்ச காஞ்ச சப்பாத்தி வச்சு ஒரு நாள் தேங்காவே உடச்சேன் நானு.
ஐயோ என்னண்ணா சொல்ற?
டேய் நீ வேற ஏன்டா அவ மூஞ்சே மாறுதுடா, சும்மா இருடா. டேய் நான் உண்மையா தான்டா சொல்றேன், அது காஞ்சி போன சப்பாத்தியை வச்சு ஒரே அடி தான்டா அடிச்சேன் தேங்காயில, அப்படியே ரெண்டா அப்படியே அழகா பொழந்துக்குச்சுடா.
ஷில்பா இவர் அமைதியா போ சொல்லுடி, என்ன ரொம்ப வெறுப்பேத்துறாரு.
ஏய் சும்மா இருடி, அண்ணன் ஏதோ விளையாட்டுக்கு சொல்லுது. என்ன விளையாட்டுக்கு தானே சொல்ற நீ அப்படி?
இல்ல ஷில்பா, உண்மையை தான் சொல்றேன், தேங்காய் ஒஞ்சுதா இல்லையான்னு அவளை கேளு.
ஏங்க சும்மானே இருக்க முடியாது அவங்களால, சும்மா வெறுப்பேத்திக்கிட்டு. ஏ ஷில்பா அவர் சொல்றதெல்லாம் ஒன்றும் உண்மை கிடையாதுடி. நான் அன்னைக்கு தேங்காய் உடைக்கிறதுக்காக சும்மா 2 தட்டு தட்டின தேங்காவை அது உடையவே இல்லை. அதுக்கப்புறம் இவர் வந்து அந்த சப்பாத்தியை வச்சு ஒரு அடி அடிச்சாரு, உடஞ்சிருச்சு. அது ஆக்சுவலாக நான் வந்து ஏற்கனவே தட்டினதுனால அது கொஞ்சம் விரிசல் விட்டுருக்கு. இவர் வந்து தட்டினதும் அது அப்படியே உடஞ்சிக்கிச்சு. உடனே பாரு நீ சுட்ட சப்பாத்தியை வச்சு நான் தேங்காய் உடச்சிட்டு அன்னைக்கு ஃபுல்லாக என்னை வெறுப்பேற்றிக்கிட்டு இருந்தாரு.
ஆக மொத்தம் நீ சுட்ட சப்பாத்தியில தானே அந்த தேங்காய் உடைஞ்சுது, ஒத்துக்கிறியா இல்லையா?
போங்க சும்மா வேலையை பார்த்துக்கிட்டு, அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை.
சரிடி அம்மா, கோவப்பட்டதை சாப்பிடு சாப்பிடு சரியா? அப்படியே என் தங்கச்சிக்கிட்ட எப்படி நல்ல சப்பாத்தி சுடுறதுன்னு காத்துக்கோ.
எனக்கு தெரியும், நீங்கள் ஒன்றும் சொல்ல தேவையில்ல. அம்மா என்ன எங்கேயோ வெளியே கிளம்புன மாதிரி தெரியுது?
அதுவா சும்மா அப்படியே நாலு பேரும் வெளியே போயிட்டு வரலான்னு இருக்கோம், அதான். டேய் கிளம்பலையா இன்னும் நீங்க? நல்ல வேளை சிவா வந்துட்டான், இனிமேல் அவன் சமாளிச்சுப்பான். என்ன எல்லாம் என்னைய பார்த்து நிக்கிறீங்க?
இல்லை என்ன எல்லாரும் அப்படியே எங்கேயோ கிளம்புறதுக்கு ரெடியாகி நிற்கிறீங்களே, எங்கே போகிறதா உத்தேசம்?
கல்யாணத்துக்கு முன்னாடி நாள் எங்க போவாங்க? மக்காக்குற டீச்சரு இது கூடவா தெரியாது உனக்கு? எல்லாம் பார்ட்டி பண்றதுக்காக கிளம்புறோம். ஐயா என்னத்துக்கு இப்போ எல்லாம் ஓ போட்டு நிக்கிறீங்க? போங்க அப்படிக்கா. டேய் வாங்கடா கிளம்பலாம்.
இப்போ உங்களை யாரு விட்டது? நீங்கள் பாட்டுன்னு கிளம்புறதுக்கு இப்படி துடிச்சுன்னு இருக்கிறீங்க? பார்ட்டிக்கெல்லாம் எங்கேயும் போகக்கூடாது. அதுவும் இல்லாமல் கல்யாணத்துக்கு முன்னாடினால யாரும் எங்கேயும் வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கிறோம்ல, அதெல்லாம் யாரும் போகக்கூடாது.
அதானே, இது மிகப்பெரிய தப்பாச்சே.
ஏ ஷில்பா, என்ன ஷில்பா இப்படி பேசுற? நாங்க 3 நாளைக்கு முன்னாடியே வெளியே போக வேண்டியது, நீ சொன்னங்கிற காரணத்துக்காக நாங்க இங்கே இருந்தோம்ல.
அதுக்கு
என்ன ஷில்பா கொஞ்சம் கூட இறக்கமே இல்லாம பேசுற? உன் பேச்ச கேட்டு நாங்க 3 நாள் வீட்டுல இல்ல, இன்னைக்கு நாங்க வெளியே போயே தீரணும். அதுவும் இல்லாம உன் புள்ளையே பேச்சுலர் பார்ட்டி கொடுக்குறான், அப்ப நாங்களாம் போக கூடாதா? எங்களுக்கு தெரியாது, நாங்க வெளியே போயே தீருவோம்.
அண்ணா இப்ப நீ என்ன சொன்ன?
ஐயோ அப்ப ராகுல் பேச்சுலர் பார்ட்டி வைக்க போறது இவளுக்கு தெரியாதாடா? குழந்தை இன்னும் பர்மிஷன் கேட்கலடா. ஐயோ ஷில்பா, நான் சொன்னதை அப்படியே இரஸ் பண்ணிடு. பேச்சுலர் பார்ட்டி எல்லாம் இல்ல, நாங்க போயிட்டு பெரியவங்கள பார்ட்டி பண்ணிட்டு வந்துடுறோம்.
பாய். டேய், என்னத்துக்கு அங்கே நின்று வாடா ஓடிடலாம். போடா டேய், போடா போடா.
எப்படி ஓடுறாங்க பாரு மூணு பேரும். நல்லா இருக்கிற அசோக் அண்ணனையும் போய் கெடுத்து விட்டுருவாங்க. அவரையும் கம்பல் பண்ணி கூட்டிட்டு போவாங்க பாரு மூணு பேரும் சேர்ந்து.
நீ வேற போடி ஷில்பா, அவர் என்கிட்ட ஒரு வாரத்துக்கு முன்னாடியே பர்மிஷன் கேட்டுட்டாரு. ஏ கல்யாண நாளுக்கு முன்னாடி நாங்கெல்லாம் போய் பார்ட்டி பண்ணுவோண்டின்னு. அதனாலதான் அவர் இங்க இன்னும் வரல, இல்லைன்னா எப்பயும் வந்திருப்பாரு அவரும். அதையாவது கேட்டாரு, அதை நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கடி. சரி ஏதாவது ஒன்று பண்ணிட்டு போட்டோம், நம்ம சப்பாத்தி சாப்பிடலாம் வாங்க.
சாப்பிடலாண்டி. அதுக்கு முன்னாடி ஒன்னே ஒண்ணு மட்டும் கேட்டுக்கிறேன். உண்மையிலே சப்பாத்தியில அடிச்சு தேங்காய் உடஞ்சுதாடி?
பொடி லூசு.